Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பூரி மசாலா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பூரி மசாலா செய்ய ஃபஸ்ட்டு 4 உருளைக்கிழங்கை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் ஒரு குக்கரில் சேர்த்து இது முழு அளவுக்கு தண்ணியும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வேகிற சமயத்தில் பூரி மசாலா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 இன்ச் அளவு இஞ்சியை துருவி எடுத்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன தக்காளி, 5 பச்சை மிளகாவை கீறி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு 4 விசிலுக்கு அப்புறம் வேக வச்சு இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மேஷரை வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப மசிச்சு எடுத்துக்காமல் இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் துருவி வச்சு இஞ்சி சேர்த்து கூடவே பொடியாக கட்டின வெங்காயத்தையும் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பொன்னிறமாக வதங்கணும் அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதும் 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் கீரி வச்சு 5 பச்சை மிளகா சேர்த்து கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி வெங்காயம்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 3 வரமிளகாவை சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூளுடைய பச்சை வாசனை போனதும் 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி நம்ம மசாலாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் 1 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாவில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம மசாலா ரொம்பவும் கெட்டியாக இருக்கிறதுனால அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது குக் ஆகிற சமயத்தில் அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். நம்ம மசாலா 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான பூரி மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பூரியோ சப்பாத்தியோ செய்யும்போது இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு டிஃப்ரெண்ட்டாக பூரி மசாலா செஞ்சு பாருங்கள். இது ஹோட்டல் சுவையில் மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.